வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஓசூர் பகுதியில் ஒரு தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய வாலிபருக்கு நள்ளிரவு நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு போகும்போது நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்களா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்குங்க. இந்த அமானுஷ்யத்தை வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாலகோட்டு பகுதியைச் சேர்ந்த குமார் அப்படின்னா நண்பருங்க. இவர் வந்து ஒசூரில் இருக்கிற ஒரு தனியார் தொழிற்சாலையில் வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் காலகட்டத்தில் நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை தாங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த கம்பெனியை பற்றி சொல்லணுங்களா, ஒசூர் டு தேன்கனிக்கோட்டை போகிற சாலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு கம்பெனிங்க. அந்த கம்பெனியோட வேற சொல்ல தாங்க இவர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அந்த கம்பெனியை பற்றி ஒர்க்கு ஒர்க்கை பற்றி சொல்லணும்னா, காலையில் எட்டு மணிக்கு போனால் இரவு எட்டு மணிக்கு தாங்க வர முடியும். பன்னெண்டு ஹவர்ஸ் ஷிஃப்ட்டு கொண்டதுங்க அந்த கம்பெனி. ப்ளஸ் வந்து ஓட்டியும் உண்டுங்க, ஓவர் டைமும். அது வந்து நாலு மணி நேரங்க. இவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ரூமில் தேனியை சேர்ந்த வீரமணி அப்படின்ற நண்பரும் இருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ரூமில் வந்து தனியாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா கம்பெனி போயிட்டு நைட்டு ஒரே டைமில் வருவாங்க, ஓட்டிலாம் முடிச்சுட்டு. அப்படின்னும் போது ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வீரமணி அவங்க ஊரில் வந்து ஏதோ கோயில் திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு வாரம் லீவ் போயிட்டு போயிட்டாருங்க. அன்னைக்குன்னு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் அந்த வாரம் ஃபுல்லாக இவருக்கு வந்து ஓட்டி இருந்திருக்குங்க குமார் அப்படின்ற நண்பருக்கு. கம்பெனியில் வந்து ஓட்டி முடிச்சுட்டு முதல் நாள் இரவு வந்து செக்யூரிட்டி, அந்த கம்பெனியோட செக்யூரிட்டியும் அந்த டைம் வெளியே போயிருக்காருங்க. அப்போ இது மாதிரி என்னையும் கூட்டிகிட்டு போயிடுங்க, நான் நடந்தா போகிறேன்னு சொல்லி அவங்க கூட அப்படியே வண்டியில் ஏறி லிஃப்ட்டு கேட்டு போயிட்டாருங்க. அடுத்து ரெண்டாம் நாள் வந்து அந்த பகுதியை சேர்ந்த வாலிபர் ஒருத்தர், அதாவது இன்னொரு பக்கம் ஒரு கம்பெனி இருக்குங்க. அந்த கம்பெனியில் வந்து இன்னொருத்தர் போகும்போது லிஃப்ட்டு கேட்டு போயிடுறாருங்க. அடுத்து மூணாம் நாள் வந்து கரெக்டாக எட்டு மணிக்கு, அன்றைக்கி சனிக்கிழமைங்க மூணாவது நாள். சரி அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்குது, நம்ம பாலக்கோட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பிளான் பண்ணுறாருங்க. ஆனால் அவர் வந்து ஓட்டி பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு அவரோட ஷிஃப்ட்டு சூப்பர்வைசர் வந்து சொல்லிடுறாருங்க குமாருக்கு. இதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வேறு மழை வந்து லைட்டாக பிசு பிசுன்னு தூறல் போட்டுட்ருக்கு, அதனால நம்ம ஓட்டி முடிச்சுட்டு இங்கேருந்து போனோங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் போய் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரெயினில் போயிடலாம் நம்ம பாலக்கோட்டுக்குன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாருங்க. அது போலவே அவரும் காலையில் எட்டு மணிக்கு ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு நைட் எட்டு மணிக்கு முடியுதுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே இர இரவு சாப்பாட்டை முடிச்சுட்டு ஓட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. ஓட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று ஐம்பது போல் முடிஞ்சிருதுங்க ஒரு வேலையும். உடனே இவர் வந்து வாஷ்ரூம் போயிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வெளியே இப்போ செக்யூரிட்டி ஆஃபீஸ்க்கு வெளியே போயிட்டாருங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியும் வரலைங்க, இவருக்கு லிஃப்ட்டு கிடைக்கவே இல்லை. கூட செய்கிறவங்களாம் கூட வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கூட ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் வந்து ஒரே வண்டியில் கிளம்பிடுறாங்க. இவர் வந்து யார்கிட்டையும் லிஃப்ட்டு கேட்குறதுக்கு தயக்கம் வேற படுறாரு. அதனால் என்ன பண்ண, நடந்தே போயிடுவோம், அதான் வெளிச்சம் இருக்குது, நமக்கு என்ன போயிட்டு பயம், அது இல்லாமல் இங்கே தான் நம்ம ரெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுக்கிட்டே இவர் என்ன நடக்க ஆரம்பிச்சாருங்க. கரெக்டாக சொல்லணும்னா இவரோட கம்பெனிலேருந்து ஒரு கிலோமீட்டர் போனோன்னா ஒரு சர்க்கிள் வருங்க. அந்த இடத்துல தான் பஸ்ஸோ சரி லாரி அந்த மாதிரி ஹைவேலாம் கனெக்ட் ஆகிற ஏரியாங்க அது.
அதனால அந்த ஒரு கிலோமீட்டர் வந்து நம்ம நடந்தே போயிடுவோம்னு சொல்லிட்டு பொறுமையாக மொபைலை வந்து எடுத்து பாக்கெட்டில் வந்து பத்திரப்படுத்திக்கிறாருங்க. ஏன்னா அங்கே வந்து மொபைல் ஸ்நாச்சிங் வந்து ஒசூர் சைடு ரொம்பவே அதிகங்க. அதனால் மொபைலில் வந்து பாட்டு கூட கேட்காம டார்ச் கூட யூஸ் பண்ணாமல் பத்திரமா வந்து பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டு வேக வேகமாக ஒரு கையை வந்து மொபைல் பாக்கெட் மேலே வச்சுக்கிட்டு வேக வேகமாக நடக்க ஆரம்பிச்சாருங்க இவர். குமார் வந்து அப்படி ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் நடந்து போயிருப்பாருங்க. அப்படி போகிற சாலையை பற்றி சொல்லணுங்கன்னா அந்த ஒரு கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க. ரெண்டு பக்கமும் லே அவுட் இருக்கும், கம்பெனிஸும் அதிகம். அதில் வந்து போக போக கம்பெனி வந்து கிடையாதுங்க. பக்கம் வந்து கிரவுண்டு தான் அதிகம். அதில் வந்து கிரிக்கெட் தான் விளையாடுவாங்க பசங்க ப பகல் டைமில். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு லாஸ்ட் ஒரு டீ கடைங்க. அதை தாண்டின ஒரு அரை கிலோமீட்டருக்கு எதுவுமே இருக்காது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் திருநங்கைகள் வந்து அதிகமாக காணப்படுவாங்க. அதே மிட் நைட் ஆக ஆக அந்த இடத்துல அவங்க கூட இருக்க மாட்டாங்க, துணைக்கு யாருமே வரமாட்டாங்க ஏதாவது பிரச்சனைனா கூட. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் ஒரு உருவம் வந்து ஓரமாக நின்றுட்டுருக்குங்க. அதை பார்த்துட்டு யாரா அது இந்நேரத்துக்கு நம்ம நடந்து வரத்துக்கே பயந்து பயந்து வந்துட்டுருக்கோம், அங்கே ஏதோ லேடி வந்து நின்றுட்டுருக்கு, செக் போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. உடனே அவங்களும் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு அவங்க வெயிட் பண்ணுவாங்களோ, லேடிஸ்க்கெலாம் அங்கே ஷிஃப்ட்டு கிடையாது இந்நேரத்துக்கு நைட் டைம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வேளை வேறு யாராச்சும் இங்கே ஒர்க் பண்ணிவிட்டு ஊருக்கு போவாங்க, அப்படி இல்லைன்னா எங்கேயாச்சும் வந்திருப்பாங்க, அதனால தான் யாரோ அங்கே நின்றுட்டுருக்காங்க ஓரமாக அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. கிட்ட போக போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருவம் நல்லா ஹைட்டாக திடமாக இருக்கிறத பார்த்துட்டு ஒரு வேளை திருநங்கை யாராச்சும் நிற்பாங்களோ, நமக்கு வேறு பயமாக இருக்கே, அவங்க ஏதாச்சும் போனால் இது பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு பயந்துகிட்டே போகிறாருங்க. நம்ம எல்லா திருநங்கையும் அப்படி சொல்லிடுறது இல்லைங்க, ஒரு சிலர் பண்ணுறதுனால தாங்க அப்படி சொல்கிறோம் மென்ஷன் பண்ணி. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த உருவம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தலைவரி கோலமாக இருக்குங்க. அது கிட்ட போக போக இவருக்கு பயம் வந்துடுதுங்க. கிட்டத்தட்ட அந்த உருவத்துக்கு இவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இவர் நின்றுறாருங்க. அந்த உருவம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோரமாக இருக்குங்க பார்க்கவே. முகம் ஃபுல்லாக வெளிரி போயிட்டு கை காலில் வந்து ரத்தம் ரத்த வாடை அடிக்குதுங்க நல்லாவே இவருக்கு. ரத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது, வந்து கரி உருவமாகவே இருக்குது, ஃபுல்லாகவே கருப்பாகவே இருக்குது அப்படிங்க போக போக. ஏன்னா இவர் மொபைல் டார்ச் கூட யூஸ் பண்ணலையே. கிட்ட போக போக வந்து பார்த்தீங்கன்னா இவர் மொபைல் டார்ச் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி பார்க்குறாருங்க. அந்த உருவம் சடனாக காணும் மொபைல் வெளியே எடுக்கும் போதே. உடனே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயம் அதிகமாகிடுச்சுங்க, இதய துடிப்பு அதிகமாகிடுச்சு. சரி இன்னும் கொஞ்சம் தொலைவு தான், இன்னும் ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தான், வேக வேகமாக போனால் ஒரு செக் போஸ்ட் இருக்கும், அங்கே ஓடிடலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காருங்க. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு டூ வீலர் வந்திருக்குங்க. அந்த டூ வீலர்காரர் வந்து நிப்பாட்டி, தம்பி வாப்பா ட்ராப் பண்ணிடுறேன், அப்படி லிஃப்ட் வேணுமான்னு அவரே வாலண்டியரே கேட்குறாருங்க. அவர் வந்து ஒரு செக்யூரிட்டி எஸ்ஓ போல், செக்யூரிட்டி ஆஃபீஸர் போல். அவர் வந்து கூப்பிட்டு போய் ஒரு ரவுண்டானால இறக்கி வர இறக்கி விட்றாருங்க ஒரு முந்நூறு மீட்டர்லேயே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டார், தேன்கனிக்கோட்டை சாலையில் போயிட்டார். இவர் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் போயாகணும் இவர் குமார். அப்படி அங்கேருந்து மறுபடியும் அந்த இதுலேருந்து இறங்கி இன்னொரு நம்ம முக்கால் கிலோமீட்டர் நடந்து போகணுமே ரூமுக்கு அப்படின்ட்டு போக போக அங்கே பார்த்து அதே கரி உருவம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து ஒரு டர்னிங்லேயே நிற்கிதுங்க, ஒரு பில்டிங் சைட்லேயே. அதை பார்த்த வரைக்கும் இவர் பயங்கர ஷாக்குங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, மொபைல் திருடு போனால் கூட பரவாயில்ல, அந்த உருவம் யாருன்னு பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து டார்ச் ஆன் பண்ணி கிட்ட அப்படியே தைரியத்தை வச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்காருங்க. அந்த உருவம் சட்டுன்னு ம மறைஞ்சிருதுங்க. இவர் இருந்துக்கிட்டு கண்ணெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு ஒரு தூக்கத்தில் நம்ம தூக்கம் கெட்டு இருக்கிறதுனால இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இவரே ஃபீல் பண்ணிக்கிட்டு வேக வேகமாக நடக்க ஆரம்பிச்சிடாருங்க. அடுத்து பார்க்கும்போது அமானுஷ சத்தமாக அந்த அமானுஷ சத்தம், அந்த முணுங்கல் சத்தம் வந்து நான் பயங்கரமாக கேட்குதுங்க அவருக்கு நல்லாவே. அந்த ரோடு வேறு தனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒசூர் வந்து என்ன தான் இரவு நேரங்களில் பரபரப்பாக இருந்தாலையும் அந்த சாலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருக்குங்க. இவர் வந்து அவுட்ரு பிளேஸு, ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா மரஞ்செடி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இவர் வேக வேகமாக எட்டு வச்சு நடந்து போயிட்டுருக்காருங்க. அந்த உருவத்து மேலே இருக்க அந்த ரத்த வாடை, அந்த ரத்த வாடையும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நல்லாவே ஸ்மெல் வருதுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு ஓட ஆரம்பிச்சாருங்க. மொபைலை கையில் வச்சு டார்ச் வச்சுக்கிட்டு அப்படி ஓடிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே கால் தடி கீழே ஷூலேஸை வந்து சரியாக கட்டாமல் கீழே விழுந்து போயிடுறாருங்க. கீழே விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கை காலெல்லாம் அப்படியே கரைச்சி லைட்டாக ரத்தம் வருதுங்க இவர் ஓடின வேகத்துக்கு. உடனே அப்பயும் என்ன பண்ணுங்களா, பயத்தில் கையெல்லாம் இப்படி தொடச்சிட்டு எடுத்து பார்க்குறாருங்க. மணிக்கட்டில் மட்டும் லைட்டாக அடி விழுந்திருக்கு. உடனே அவர் வேக வேகமாக ரூமுக்கு போயிடுறாருங்க. ரூமுக்கு போயிட்டு நம்ம இங்கேயே தூங்கிடுவோம், தூங்கிட்டு கூட காலையில் போவோம்னு சொல்லிட்டு கப்புன்னு போயிட்டு இழுத்து போத்திக்கிறாருங்க. ஷூவெல்லாம் கழட்டிட்டு சாக்ஸ் சாக்ஸை கூட கழட்ட ஷூவை மட்டும் வெளியே விட்டுட்டு வேகமாக ஓடி போயிட்டு பெட்ஷீட்டுக்குள்ளே துந்துக்கிறாருங்க, ஒளிஞ்சிக்கிறாரு சொல்லப்போனால். உடனே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தூங்குறாருங்க. தூங்கிட்டு இருக்கும்போது அவரோட ரூமில் வந்து கதவு பக்கம் யாரோ லேடிஸ் வந்து இந்த முணுங்குற மாதிரி ரொம்பவே சத்தம் இருக்கும், அமானுஷமாக கேட்குதுங்க. அதுவும் இல்லாமல் ரூம் ஃபுல்லாக ரத்த வாடை அடிக்க ஆரம்பிச்சிருது. உடனே அவருக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிடுது, இதய துடிப்பு வந்து அதிகமாகிடுது. உடனே என்ன பண்ணுறாருன்னா இவர் பொறுமையாக போயிட்டு லைட் ஆன் பண்ணுறாருங்க. லைட் ஆன் பண்ணிவிட்டு மெதுவாக அந்த பெட்ரூம்லேருந்து வெளியே எட்டி பார்க்குறாருங்க. எட்டி பார்க்கும்போது ஒரு கரிய உருவம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுதுங்க அவருக்கு. அதை பார்த்தோன்னே இவர் கத்திடுறாருங்க பயத்தில். கத்துனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருவம் அப்படியே மறைஞ்சிருதுங்க. உடனே வேக வேகமாக போயிட்டு ஒரு கா பர்செல்லாம் எடுத்துக்கிட்டு இது ஓடி போயிட்டு கதவை சாத்திட்டு வெளியே மட்டும் சும்மா பூட்டு கூட போடலைங்க, விட்டுட்டு வேகமாக ஓடிடுறாரு. அந்த கேட்டு கேட்டு தாண்டி போயிட்டு ஹைவே வெளியே நைட்டு ஃபுல்லாக ஹைவே வெளியே முழிச்சுட்டு இருந்துட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் வெடிஞ்சிருக்குங்க. வெடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கிட்ட வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் பக்கத்து ரூமில் இருப்பாங்கள்ல ஒரு ஃப்ரெண்டு, அவரை வந்து கூப்பிட்டுக்கிட்டு உள்ளே வா மச்சான் சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டு இவரோட ட்ரெஸ்ஸு அன்றைக்கி வெ வெடிஞ்சிருச்சுல சண்டே தானே, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வேக வேகமாக கிளம்பிடுறாருங்க. அவர் ஃப்ரெண்டை கூப்பிட்டு ஒன்றும் இல்லை மச்சான் அப்படியே சும்மா தான் அப்படின்னு பேசிக்கிட்டு அதை வந்து மறைச்சிட்டு ஒசூர் பஸ் ஸ்டாண்டு போய் சேர்ந்துடுறாருங்க பகலில். அதுக்கப்புறம் பாலக்கோடு போனதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்டே போயிட்டு இவர் எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. இந்த மாதிரி தான் அம்மா, இந்த மாதிரி பார்த்தா ரூம் வரையும் வந்துருச்சு, ஃபுல்லாக ரத்த வாடம்மா அப்படின்னும் போது அவங்க இருந்துக்கிட்டு கடவுள் மீது வந்து ரொம்பவே பக்தி அதிகங்க அவங்களுக்கு. உடனே அவங்க வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒரு வய வயதான தாத்தா இருக்காருங்க. அவர் இந்த பாடம் மந்திரம்லாம் போடுவாங்க காய்ச்சல் இதெல்லாம் சரியாகணும்னா. இவருக்கு வந்து காய்ச்சல் இதெல்லாம் கூட ஹாஸ்பிட்டலில் போயிருக்கலாம். இவர் இந்த மாதிரி பிரச்சனை சொல்கிறதுனால கோயில் பூசாரிக்கிட்ட வந்து போய் சொல்கிறாருங்க. அவர் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு சாமி முன்னாடி உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறாருங்க, உன் பையன் பொழைச்சி வந்ததே பெரிய அதிசயம்தான் அப்படின்றாருங்க. ஏன் சாமி என்னாச்சுன்னும் போது, அந்த ரோட்டில் வந்து போன ஒரு பெண்ணு வந்து யாரோ கெடுத்து கொலை பண்ணி போட்டுக்கிறாங்க. அதனால தான் அந்த பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் அந்த பக்கம் போகிறவங்களெல்லாம் வந்து இவங்க தான், அதாவது இந்த ஆண்மகளால் தான் நம்மளுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள பழி வாங்குறதுக்காகவே சுற்றிட்டு இருக்குமாங்க. அப்படி தான் இவர் ஒரு டைம் வந்து பார்த்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து லிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டாரு. அங்கேருந்து ஓடும் போது பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி தான் இவன் ஓடி போகிறான்னு சொல்லிட்டு கீழே தடுக்க வச்சு ரத்தம் வர வச்சுருக்குங்க. அதுக்கப்புறமா வெளிச்சம் வந்ததுனால அப்புறம் வேகமாக போயிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டாருங்க. ரூமுக்குள்ளே போனதுமே வந்து ரூமில் போயிட்டு இவர் ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நினச்சிருக்கு. உடனே ஒரு டார்ச் ஆன் பண்ணிவிட்டு இவர் கத்துனதுனால யாராச்சும் வந்துடுவாங்களோன்னு சொல்லிட்டு அந்த அமானுஷ்ய உருவம் வந்து மறைஞ்சிட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் தான் இவர் வெடிகிற வரை ரோட்லேயே போயிருந்திருக்காருங்கள. ரோட்லேயே போயிட்டு அவர் ஹாஸ்பிட்டல் முன்னாடி போய் பத்திரமா இருந்ததுனால அதுக்கப்புறம் வெடிஞ்சதுக்கப்புறம் இவர் ஊர் வந்து சேர்ந்துட்டாருங்க. இதெல்லாமே சொல்லி முடித்த உடனே ஒரு குமாருக்கும் அவங்களோட அம்மாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக்குங்க. அதுக்கப்புறம் கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த ரூமில் நம்ம இருக்கலாமா இல்லை காலி பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு. அவங்க வந்து சொல்கிறாங்க, இரவு நேரத்தில் வந்து அந்த பக்கம் நீ வந்தீன்னா உன்னை பழி வாங்க தான் ட்ரை பண்ணும். ஏன்னா அது உன் ரத்த வடையை வந்து அது டேஸ்ட்டு பார்த்துருச்சு. அதாவது உன் ரத்த வடை வந்து அதுக்கு தெரியும். ஏன்னா நீ அதுதான் உன்னை கீழே தண்ணியாக ரத்தம் வர அளவுக்கு காயம் பண்ணியிருக்கு. அதனால நீ அந்த கம்பெனியை விட்டு வேற எங்கேயாச்சும் மா மாறிக்கோ அப்படின்னு சொல்கிறாருங்க. முன்னே அவர் இருந்துக்கிட்டு கம்பெனி அவ்வளோ சீக்கிரம் மாற முடியாதுன்னு சொல்லும் போது, சரி இரவு நேரங்களில் வந்து அந்த பக்கம் போகிற தவிர்த்துக்கோன்னு சொல்லிட்டு கையில் ஒரு அந்த கோயிலில் வந்து தாயத்து கொடுக்குறது வழக்கங்க, பச்சை கலர் தாயத்து. அதை வந்து கையில் கட்டி விட்டுறாருங்க. இது இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் சொல்கிறாரு, இல்லை கையில் இது கட்டக்கூடாது, கம்பெனி சைடில் வந்து ரூல்ஸ் இருக்குது, கையில் எதுவும் கட்டக்கூடாதுன்னு போது அப்புறம் அரண்யான் கயிறில் கட்டிக்கோ, எக்காரணத்தை கொண்டு இது இருக்க கீழே இருக்காமல் இருக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா அந்த ஆன்மா வந்து உன்னை மறுபடியும் அந்த கம்பெனி சைடு போயிட்டு வந்ததுனால பகல் போய் நள்ளிரவில் தான் உன்னை பிடிக்கணும்னு இல்லை, பகல்லே கூட உன் உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து ஏற்படும்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து குமார் ஓட்டியே வந்து கம்பெனியில் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க, எனக்கு ஓட்டியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டே எவ்வளோ கம்பல் பண்ணால் கூட இப்போ வரைக்குமே ஓட்டி பார்க்குறதுன்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க.